SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் ரிஷபராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. ரிஷபராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த 4ஆம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்மம். அப்போ ரிஷபராசிக்காரங்க வந்து இந்த டயத்துல அரசு சம்பந்தமான வேலைகளை வந்து முயற்சிகள் பண்ணுவீங்க. அரசாங்கம் தொடர்பான கான்ட்ராக்ட் எடுக்கிறது, அரசு தொடர்பான வேலைகளுக்கு வந்து படிக்கிறது, அரசு தொடர்பான வேலைகளுக்கு வந்து அப்ளை பண்றது, இது எல்லாமே இந்த விஷயங்கள்ல வந்து தாராளமாக முயற்சிகள் பண்ணலாம். முயற்சிகள் பலிதமாகும். ரிஷபராசிக்காரங்களுக்கு அரசு சம்பந்தமான வேலைகள்ல வந்து கன்ஃபார்மாக வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. 4ஆம் இடத்திலிருந்து சுக்கிர பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடம், அதாவது 10ஆம் இடத்துல பார்க்கிறாரு. அப்போ ரிஷபராசிக்காரங்க வந்து இந்த டயத்துல புதுசா தொழில் தொடங்கலாமா, புதிய வேலைக்கு போகலாமா, இல்ல தொழில் சம்பந்தமான விஷயங்கள் முழுக்க முழுக்க வந்து அதை நோக்கியே வந்து உங்களுடைய கவனங்கள் முழுக்க முழுக்க அதை நோக்கியே இருக்கும். 4ஆம் இடத்துல வந்து ராசி அதிபதி சஞ்சாரம் பண்றதுனால புதுசா ஒரு வீடு மனை வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தாயினுடைய உடல்நிலையில ரொம்ப கவனம் செலுத்துவீங்க இந்த டயத்துல. அம்மாவுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் இது எல்லாமே வந்து என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற அதற்கான முயற்சிகளை எடுத்து நல்லபடியாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா வந்து சனி பகவான் தான். சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்றதுனால தொழில சில சில அதாவது எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு வந்து தாமதங்கள் ஆகும், கால தாமதங்கள் ஆகும். இந்த டயத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு தொழில் தொடங்குறது, புதுசா வந்து ஒரு வேலைக்கு போறது, அதை மட்டும் வந்து கொஞ்சம் ஓரளவு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம் தாராளமா. ஓகேங்களா? முயற்சிகள் பண்ணலாம். ஒரு வேலை இருக்கு, இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போறது, இதேமாரி முயற்சிகள் வேண்டாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு தொழில் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், இருந்த தொழிலை விட்டு வந்து இன்னும் வேற ஒரு தொழில் ஒன்று பண்ணலாமா அப்படிங்கிற அந்த முயற்சிகளை வந்து தயவு செய்து வந்து இந்த டயத்துல ரிஷபராசிக்காரங்க இறங்காதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல தான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து அவர் தான் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு அதிபதி அவர் தான். அங்கே வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணுறதுனால தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த தொல்லைகள் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த வாரம் வந்து 12ஆம் தேதி வந்து புதுசாக வேலைகளுக்கு முயற்சிகள் பண்ணுங்க. ஓகேங்களா? முயற்சிகள் தான் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். புதிய வேலைகளுக்கு வந்து ஒரு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுறது தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் சம்பந்தமான விஷயங்கள் வந்து சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்குது 12ஆம் தேதி. அதனால இந்த டயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்னதாக கோல்டு பிடிக்கிறதோ, இல்லை அப்படின்னா ஒரு தலைவலி வர்றதோ, இதே மாதிரி விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் வந்து ஒன்றுக்கு ஒன்றே கவனிச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு, அதாவது ஒரு வீடு கட்டிட்டு இருக்கோம், இல்லை அப்படின்னா வந்து ஒரு வீடு கட்ட போகிறோம், இல்லை அப்படின்னா வந்து ஒரு வாகனம் வாங்க போகிறோம், அதுக்கு வந்து ஒரு கடன் வாங்கணும் இல்லையா, அதுக்கு வந்து அதுக்கு பேங்க்ல வந்து அப்ளை பண்ணுவீங்க. ஓகேங்களா? கடனுக்கான விஷயத்துக்கு வந்து இந்த நாளில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். உங்களுக்கு வந்து கடன் கிடைக்கிறது வந்து கன்ஃபார்மாக நிச்சயமாக கிடைக்கும், கடன் கிடைக்கும். இந்த நாளில் 12ஆம் தேதி வந்து ட்ரை பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 14, 15 இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அப்புறம் வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து அந்த கூட்டு தொழில் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழிலுக்கு வந்து புதுசாக ஒரு ஆர்டர் எடுக்கிறதுக்கு வந்து வெளில போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆர்டர் வந்து ஒன்றுக்கு ஒன்றே கிடைக்கும். அப்போ கூட்டு தொழில் தொடர்பான விஷயத்தை வந்து இப்போ எப்போ அப்படின்னா 13, 14 இந்த தேதிகளில் வந்து நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைவி வந்து உங்களுக்கு பக்கபலமாக நின்று செயல்படுவாங்க இந்த நாட்களில். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கூட இந்த நாட்களில் 13, 14 இந்த தேதிகளில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் 15, 16 இந்த தேதியில் வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நடந்துங்க ரிஷபராசிக்காரங்க. வெளியில் போகிறப்பையும் சரிதான், வாகனத்தில் பிரயாணம் பண்ணுறப்பையும் சரிதான், கவனமாக நடந்துங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்ததுங்க. எதனாலனா சின்ன சின்ன பிரச்சனை சந்திராஷ்டம நாட்கள்ல தான் பார்த்தீங்கன்னா நம்ம போய் நம்ம சிக்கலில் மாட்டிக்குவோம். ஓகேங்களா? அதனால என்ன ஆகும் அப்படின்னா தொழிலில் வந்து நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கவனமாக நடந்துங்க இந்த நாட்களில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17, 18 இந்த தேதி வந்து ரொம்ப சிறப்பான நாளுங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு வந்து நீங்கள் தாராளமாக இந்த நாட்கள் வந்து அடிக்கல் நாட்டலாம். ஓகேங்களா? அதாவது ஆரம்பிக்கலாம், தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல வந்து தாராளமாக போய் பெண் பார்க்கறதுக்கு போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவு முறைகளில் வந்து யாராவது ரொம்ப நாள் பார்க்காம இருக்கும், ரொம்ப போய் உடனே போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சுருங்களா, இந்த நாட்களில் போய் பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தாராளமாக பண்ணலாம். அப்புறம் தந்தையினுடைய, அதாவது அப்பாவுக்கு தேவையான விஷயங்கள் இந்த நாட்களில் வந்து பண்ணுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய ரிலேஷன்ஸ், அதாவது உறவு முறைகள் இருக்காங்க இல்லையா, சித்தப்பா பெரியப்பா இது மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா, அத்தை இது மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து பெரிய ஆதரவாக இருப்பாங்க இந்த நாட்களில். அவங்க மூலமாக வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல நல்ல நாட்கள்ங்க. 15, 17, 18 வந்து மிக சிறப்பான நாள். இந்த நாட்களில் வந்து நீங்கள் தொடங்கக்கூடிய செய்யக்கூடிய எல்லா வேலைகளுமே வந்து நல்ல லாபகரமாக இருக்கும். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வாரம் வந்து ரிஷபராசிக்காரங்க மகாவிஷ்ணு வழிபாடு, அதாவது பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாளுக்கு வந்து துளசி மாலை போடுங்க. துளசி மாலை போட்டு வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற வக்ர நிலையில இருக்கிற சனி பகவானுடைய அந்த வக்ரகதியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையும். இது ரொம்ப சிறப்பு. பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுங்க.
இதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். எடுத்துக்கிட்ட வேலை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவீங்க. எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரிதான், அதில் வந்து உங்களுடைய தனித்தன்மை வந்து இந்த டயத்தில் வந்து வெளிப்படும். இதுவரைக்கும் ரிஷபராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன். வாழ்க.